கூட கண்ணு இல்லாம போச்சு. எங்க மாமா உயிர் இப்படி கொண்டு போச்சு.
யாராவது சமையலுக்கு வந்து நேரம் எந்தெந்த காய் வெட்டணும்னு சொல்லி கேட்டிருப்பாரு நேரம்.
ஒரு காமன் நேரத்துல எங்க மாமா உயிர் போச்சு. நினைச்சே பார்க்க முடியல எங்களால.
நேரம் தக்காளி வெங்காயம் எவ்வளோ அவர் தானே வெட்டுவார். உருளைக்கிழங்கு
இன்னைக்கு சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும். எப்போதும் சாப்பாடு எங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. போக போக நல்லா இருந்துக்கிட்டே இருக்கணும். அவங்க குறை இல்லாமல் இருக்கணும்.
மத்தியான சாப்பாடு கொடுத்தது குடும்பம் நல்லா இருக்கணும். 100 வயசு இருக்கணும். 100 வயசு சீக்கு புண்ணு இல்லாமல் நல்லபடியாக வளரணும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு எல்லாரும் நாங்க உங்களை கேட்டோம். இன்னைக்கு வந்து எங்களை கேட்குற நிலைமை ஆயிடுச்சு.
எல்லாரும் இப்போ நீங்கள் எங்களை கேட்குற மாதிரி நிலம அந்த மாதிரி ஆயிட்டு. நாங்கள் உங்களை கேட்டுக்கிட்டு இருந்தோம், இப்போ நீங்கள் எங்களை கேட்குறது மாதிரி நிலம அப்படி ஆயிட்டு. எங்கள் நிலம நினச்சே பார்க்க முடியாத நிலம ஆயிட்டு.
எங்க மாமா எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டு. நடந்த சமையலுக்கெல்லாம் பார்த்தாங்க எங்க மாமா முன்னாடி வந்து உட்காந்துருவாங்க. என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்கறது? எங்க மாமா போனது எங்களுக்கு ஒண்ணுமே சொல்ல முடியல. எப்படிதான் இருக்க போற முடியே தெரியல. ஊருக்கே நல்லது செய்யறோம், கடவுளுக்கு கூட கண்ணு இல்லையா?
சரி, அழுவாதீங்க. இனிமே அழுது என்ன பண்ண போகிறோம்? நம்ம அவ்வளோதான் விட்டு பிரிஞ்சிட்டாரு. அழுவாதி அழுவாதிய போதும் விடுங்க. நம்ம வந்து எல்லா வீடியோவிலையும் நம்ம தான் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கன்னு அனைவருக்கும் வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்போம். இன்னைக்கு நம்மளை கேட்குற அளவுக்கு விட்டுட்டு போயிட்டாரு அப்பா நம்மளை. அழுவாதி அழுது என்ன பண்ண முடியும்? அழுவாதீங்க. நம்மளுக்கு நம்மளே தான் ஆறுதல் சொல்லிக்கணும். அழுவாதீங்க அழுவாதீங்க. அழுது என்ன பண்ண போகிறோம் நம்ம?
கடவுளு கூட கண்ணு இல்லாம போச்சு. எங்க மாமா உயிர் இப்படி கொண்டு போச்சு.
இந்த யாராவது சமையலுக்கு வந்து நேரம் எந்தெந்த காய் வெட்டணும்னு சொல்லி கேட்டிருப்பாரு நேரம்.
ஒரு காமன் நேரத்துல எங்க மாமா உயிர் போச்சு. நினைச்சே பார்க்க முடியல எங்களால.
நேரம் தக்காளி வெங்காயம் எவ்வளோ அவர் தானே வெட்டுவார். உருளைக்கிழங்குலேருந்து வாழைக்காய் வரைக்கும் அவர் தானே வெட்டுவார்.
நினைச்சே பார்க்க முடியல எங்களால.
சரி போ, அழுவாதீங்க. அழுது என்ன பண்ணுறது? இனிமே விட்டு பெரிய நம்மளை தான் பிரிஞ்சுட்டாரு. நம்மளை ஒன்றுமே ஒரு நல்லது கெட்டது கூட சொல்லாமல் பிரிஞ்சுட்டாரு.
அழுவாத அழுவாத.
அழுது என்ன பண்ண போகிறோம்?
அழுவாத
பார்த்தீங்கன்னா அவங்களால எல்லாம் பேச முடியல, எல்லாம் அழுதுகிட்டு இருக்குங்க. எங்கள் அப்பா செத்ததுனால எல்லாம் வருத்தத்தில் இருக்குங்க.
அழுவாத.
இது அழுவுறதை பார்த்துட்டு எங்கள் பிள்ளைங்களுமே இந்த பக்கத்தில் நிற்கிற பிள்ளைங்க வரைக்கும் எல்லாம் அழுவ ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. என்னாலையுமே பேச முடியலை. இன்றைக்கி ஒரு 100 பேருக்கு வந்து சாப்பாடு செய்ய போகிறோம். தக்காளி சாதம், தயிர் சாதம், கேசரி வடை, உருளைக்கிழங்கு வறுவல் இதான் செஞ்சு கொடுக்க போகிறோம் இன்றைக்கி. அன்னதானம் கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபரோட பேரனுக்கு தான் இன்றைக்கி 5வது பர்த்டே. அந்த பர்த்டேக்கு தான் இன்றைக்கி வந்து சாப்பாடு ஒரு 100 பேருக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. இன்றைக்கி 5வது பிறந்த நாள் கொண்டாடுற குட்டி பையனுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் சேனல் சார்பாகவும் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துகள்,
நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள் சொல்கிறோம்.
அவங்களோட சேர்ந்து நாங்களும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுறோம். அப்பா இல்லாத இன்றைக்கி முதல் சமையல் இன்றைக்கி தான் நாங்கள் செய்ய போகிறோம், சமைக்க போகிறோம். நிறைய இருந்திருந்தாருன்னா இந்த காயெல்லாம் நேரம் அவர் தான் வெட்டுருவார். நாங்கள் எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை, எந்த வேலையுமே எது பேசுறதுக்கான வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு எங்களால் பேச முடியலை.
சாப்பாடு கொடுக்குற குடும்பம் அத்தனை பேரும் நல்லா இருக்கணும். என் குழந்தை அந்த எங்களுக்கு எதுவுமே சொல்ல வாய்ப்பு இல்லை. எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த பிறந்த நாளுக்கு அன்னதானம் கொடுக்குற குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்.
வாங்க இப்போ சமையல் ஆரம்பிச்சிடலாம். வாங்க வாங்க, இந்த இதெல்லாம் வெட்டுங்க, காய் இதெல்லாம் வெட்டுங்க.
வாங்க போய் ஆரம்பிச்சு விடுவோம்.
நான் உலைய போடுறேன். இந்த உருளைக்கிழங்கு வெங்காயம் அதெல்லாம் வெட்டுங்க. நீங்களும்
வெட்டுறோம் வெட்டுறோம்.
உருளைக்கிழங்கு சைஸ் எப்படி வெட்டணும்னு கேட்பாங்க எங்க மாமா.
இப்படி வெட்ட
அடுத்து சின்னதா வெட்டவா பெருசா வெட்டவா, எப்படி அடுத்து வெட்ட,
ஆள் வாக்கி காட்ட விடுவாரு. உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுக்கிட்டு
கத்திரிக்காய் எப்படி அறுந்து வெட்டணும், உருளைக்கிழங்கு எப்படி வெட்டணும்.
எந்தெந்த சமையலுக்கு என்னென்ன வெட்டணும்னு கேட்டாங்க.
ஒரு மனுஷன் இல்லாமல் உலகமே இல்லாமல் இருக்கிறது மாதிரி இருக்கு. கொடுக்காமல போய் சேர்ந்துட்டாரு. எல்லாமே இல்லாமல் மற்ற பேர பிள்ளையோட உயிர் அது முகத்தை கூட அண்ணாந்து பார்க்காம போய் சேர்ந்துட்டான்.
தக்காளி சாதத்துக்கு இஞ்சி பூண்டு போய் அரைச்சிட்டு வந்துடுறேங்க.
தக்காளி சாதத்துக்கும் தயிர் சாதத்துக்கும் உலக கடந்து நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ அரிசியை கழுவிட்டு வந்துடலாம். நாங்கள் வந்து தக்காளி சாதத்துக்கு நானும் அமலாவும் அரிசி கழுவ போகிறோம்.
நான் வந்து தயிர் சாதத்துக்கு அரிசி கழுவ போகிறேன்.
தக்காளி சாதம் கலவுறதுக்கு சட்டி சூடாகிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
வடைக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ எல்லாம் சேர்த்து பசஞ்சிக்கிட்டு காட்டுறோம்.
தக்காளி சாதம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை வகையெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
அது கூட பச்சை மிளகா போடணும்.
வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் இதெல்லாம் வதங்குறதுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டும் நல்லா வதக்கிடுச்சு. அது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சாதத்துக்கு வந்து தக்காளி அதிகமாக தான் இருக்கணும். அதனால அதிகமாக தான் சேர்த்துருக்குறோம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வேகட்டு, குலைவாக வேகட்டு தக்காளி. தயிர் சாதத்துக்கு தண்ணி நல்லா கொதிச்சுட்டு கழுவி வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம்.
பாருங்க, ஒரு வடை போட்டு பார்த்தா நல்லா வந்திருக்குது. இதே மாதிரி போட்டு எடுத்துடலாம்.
தக்காளி சாதத்துக்கு தக்காளி நல்லா வெந்துருச்சு. அது கூட வந்து புதினா மல்லி சேர்த்துக்கலாம். புதினா மல்லி சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
புதினா மல்லியோட பச்சை வாசனை போயிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. கழுவி வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம். அது கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரிசி கூடவே மசாலா சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா, கரம் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாவெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இது கூடவே தயிர், எலுமிச்சை சாறு ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து விடு தம்பி, கலந்து விட்டுறோம். தேவையான அளவுக்கு வெந்நீர் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக நெய் சேர்த்துக்கலாம். தக்காளி சாதம் தம் கட்டுற பதம் வந்துருச்சு. இப்போ தம் கட்டிக்கலாம். உருளைக்கிழங்கு வறுவலுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆகிட்டு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். மெதுவாக கட்டணும். தக்காளி சாதம் ரெடி பண்ணி இறக்கி வச்சிருக்கோம். உடச்சி விட்டுறலாம். செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
கேசரிக்கு ரவா வந்து நல்லா வெந்துட்டு இப்போ அது கூட ஜீனி சேர்த்துக்கலாம்.
சரி, ரெடி ஆயிடுச்சு. இது கூட ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம்.
ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வறுவலுக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து ஒரு அரை வேக்காடு வந்துடுச்சு. எடுத்து வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். கறி மசாலா, கரம் மசாலா, பெருங்காயத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். இப்போ
கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
தயிர் சாதத்தில் கலரத்துக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது, கலந்துக்கிட்டு காமிக்கிறேன். தயிர் சேர்த்துக்கலாம். அது கூட நல்லா எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். சுவையான சத்தான சூப்பரான தக்காளி சாதம் ரெடியாக இருக்குது.
கோடை வெயிலுக்கு ஏற்ற குளு குளுன்னு தயிர் சாதம் ரெடியாக இருக்குது.
அது கூட வந்து காரஞ்சாரமான உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடியாக இருக்குது.
சுவையான கேசரி ரெடியாக இருக்குது.
வந்து மெதுவடையும் ரெடியாக இருக்குது.
அது கூட பாக்குத்தட்டு பேப்பர் பிளேட்டும் ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க கொண்ட கொடுத்துட்டு வந்துடுவோம்.
வாங்க கொண்டு கொடுத்துட்டு வந்துடுவோம்.
இருக்கும் பார்த்து வைக்கணும்.
சாப்பாடுலாம் ஏற்றியாச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
அக்கா கூட்டம் இது.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ஈரோட்டை சேர்ந்தா நம்மளோட சப்ஸ்கிரைபர் அவங்களோட பேரனுக்கு தான் வந்து 5வது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்கு தான் வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
போங்க, ஒவ்வொரு ஆளாக போயிட்டே இருங்க.
மத்தியான சாப்பாடு கொடுத்தது குடும்பம் நல்லா இருக்கணும், 100 வயசு இருக்கணும், 100 வயசு சீக்கு புண்ணு இல்லாமல் நல்லபடியாக வளரணும், இந்த பேராண்டி நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.
சீக்கிரம் கொடுக்க ஆயி சும்மா நடிக்கிறாங்க அந்த மாதிரி.
ஆமா,
ஆமா,
ஆமா.
வாங்கிட்டு ஓடு போ. சொல்லிக்கிட்டு
ஆ.
ஆளுங்களை அடையாளம் பார்த்துக்கணும். இருந்தா இருக்கட்டும், போனா போட்டு உங்களுக்கு. நான் பார்த்துக்கிறேன்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் அந்த காலம் பூரா நல்லபடியாக தான் இருக்கும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கட்டும்.
இன்னைக்கு சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும். எப்போதும் சாப்பாடு எங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. போக போக நல்லா இருந்துக்கிட்டே இருக்கணும். அவங்க குறை இல்லாமல் இருக்கணும். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு பிள்ளைங்களுக்கு நல்லா இருக்கணும், ஒன்றும் குறை இருக்காது.
நல்லபடியாக இருக்கணும், நீரோட வாழணும், 100 வயசு கொடுக்கணும் அவங்களுக்கு. எங்களுக்கெல்லாம் ஏழை ஏழைப்பாக தர்மம் பண்ணுறாங்க. அவங்க 100 வயசு வந்து நல்லா இருக்கணும்ப்பா. பிறந்த நாள் கொண்ட தம்பி நல்லா இருக்கணும்ப்பா. கடவுள் 100 வயசு வாழணும்.
பாத்திரம்.
வயிற்று நிறைய சாப்பாடு கொடுக்குறவங்களுக்கு அவங்கள நல்லா வாத்திக்கிட்டு நல்லா இருக்கணும். அடுத்த பையனை நிறைய ஆக்கி கொடுக்கிட்டு அனுப்பணும் மக்களுக்கு.
தட்டில் எல்லாம் தட்டில் விடுங்க.
ஒரு 120 பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டா பாக்கத்துல மீதி உள்ளவங்களுக்கு அவங்க பாத்திரத்துல சாப்பாடு கொடுக்க போறோம்.
சாப்பாடு அம்படாது.
பிறந்த நாள் இப்போ கொண்டாடுற தம்பி நல்லா இருக்கும்.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 130 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபரோட பேரனுக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து 5வது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபரோட பேரனுக்கு வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பிறந்த நாள் அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
வாழ்த்துக்கள்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
செஞ்சிருங்க.